இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி பதினஞ்சு அக்டோபர் புதன்கிழமை. இன்று நவமி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று சரஸ்வதி பூஜை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் போட்டி, மிதுனம் அலைச்சல், கடகம் ஓய்வு, சிம்மம் லாபம், கன்னி பக்தி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆர்வம், தனுசு ஆதரவு, மகரம் பெருமை, கும்பம் சிந்தனை, மீனம் நன்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.